எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம். எங்க அப்பாவோட பிறந்தது மொத்தம் எட்டு பேரு, எங்க அப்பா சேர்த்து ஒன்பது பேரு. எங்க சித்தப்பா வந்து எட்டாவது ஆளு. நான் வந்து பெரிய ஒரு பையன். ஆஹ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எல்லா சித்தப்பாவையும் வரவேற்கிறது உங்க குடும்பத்தின் சார்பா ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நான் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்க சேருவோம். இருந்தாலும் இந்த ஏஜ்ல நீங்க எல்லாரும் ஃபேமிலியோடையும் பேர பேத்திகளோடையும் வந்துட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வந்து நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாரும் தெம்பா நல்லா வந்து கொண்டாடணும். அதுக்கு முன்னாடி எங்க குடும்பத்தின் சார்பா எங்க சித்தப்பாக்கு ஒரு சின்ன மரியாதை, அதை நீங்க எல்லாரும் ஏத்துக்கிடணும். சித்தப்பா வந்து குடும்பத்துல வந்து முக்கியமான ஆளு. குடும்பத்துல எல்லாத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய முக்கியமான ஆளு. எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இறந்தாப்புல. ஆனாலும் அதுக்கு அடுத்து வந்து என் குடும்பத்துல ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து செஞ்சது எங்க சித்தப்பா. அதனால அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து. அவங்க வந்து நூறு ஆண்டுகள் வந்து எங்களோட பயணிக்கணும் அப்படின்னு எங்க எங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வாதம் பண்ணி அவங்க கல்யாணத்துக்கும் அவங்க தலைமையில இருந்து செய்யறதுக்கு கடவுள் அவங்களுக்கு நல்ல நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு உங்க எல்லாரும் சார்பா வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
நன்றி, நன்றி.